ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து சந்தியா. நான் வந்து கோவில்பட்டிலேருந்து தான் வரேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் என்னுடைய காலேஜுக்கு ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இப்போ இங்கே இருக்கிறேன் அப்படின்னா எல்லாருமே இப்போ இங்கே இருக்கிறீங்க, எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். என் அப்பா அம்மா அவங்களுக்கு ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். ஏன்னா பிறந்ததுலேருந்து அவங்க தான் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க.
செல்வி சந்தியா அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அம்மா டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு வேலையுமே கொடுக்கவும் மாட்டாங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்ட எஃபர்ட்ல ஒரு மேக்ஸிமம் கிட்டத்தட்ட எல்லாமே வந்து அம்மாவுக்கு தான். அப்புறம் அப்பா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஏன் பொண்ணை போய் இவ்வளோ தூரம் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போயிருக்கிறப்போ அவ்வளோ தூரம் தள்ளி போய் படிக்க வைக்கிறீங்க, கிட்டத்துல ஏதாவது ஆர்ட்ஸ் சேர்த்து விட்டுருக்கலாம்ல அப்படின்னாங்க. அப்பா வந்து இல்லை அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதனால நான் படிக்க வைக்கிறேன், அவளுக்கு கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் அச்சீவ் பண்ணுவா அப்படின்னாங்க. இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ஏன்னா எனக்கு உள்ளுக்குள்ள பயம், இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் சரி நம்மளால முடியுமா அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு. அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ண சரி இவ்வளோ தூரம் அப்பா முன்னாடி பேசியிருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி வந்து நம்ம அவங்களுக்காக எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு படிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் நான் சுரேஷ் அகாடமி வந்து ஜாயின் பண்ணேன். மெயினாக வந்து அங்கே பேசிக்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ மேம் ஒரு மேம் வந்து மேக்ஸ் அவங்க சொல்லிக் கொடுக்குறதே அவ்வளோ ஸ்மைலிங் ஃபேஸோட ஹாப்பியாக சொல்லி தருவாங்க. கேன்சல் பண்ணுறது கூட இவ்வளோ அழகாக அடிப்போம்னா பாரு ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம படிச்சுட்டு வந்தது ஃபுல்லாகவே தியரிட்டிக்கல் கான்செப்ட். இங்கே வந்து ப்ரிலிம்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம கிளியர் பண்ணணும். அப்போது அது வந்து கொஞ்சம் எனக்கு டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியல. அந்த டைமிங்குள்ளே நம்ம கே எல்லாமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட்ஸ்குள்ளே போகணும். மறுபடி மிஸ்ஸிங் சீரியஸ், அதுக்கப்புறம் ராங் சீரியஸ், இதெல்லாமே பார்க்குறப்போ அவங்க வந்து ரொம்பவே இதெல்லாம் முடியாது, இப்போதானே வந்திருக்கீங்க, டக் டக்குன்னு இது பண்ணலான்னு சொல்லி. ஸோ எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபவுண்டேஷன் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ மெயினாக ஃபர்ஸ்ட் அகாடமிக்கு ரொம்பவே thanks. அதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட் டே வந்தப்போ நான் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ முத வந்து இன்டர்வியூ அங்கே உட்காந்து நிறைய பேர் உள்ளே போயிட்டு இருந்தாங்க. நான் கூப்பிட்டு கேட்டாங்க, யார் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்கன்னா, அவங்களாம் இன்டர்வியூ செலக்ட் ஆகி போயிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ நினச்சேன் நம்ம வருவோம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதே மாதிரி நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அதே மாதிரி பேனர்ல பார்ப்பேன், எல்லாருமே வந்து அச்சீவ் பண்ணவங்க பிக்சர்ஸ்லாம் அங்கே வந்து போட்டிருப்பாங்க. ஒரு நாள் கண்டிப்பா அந்த பேனர்ல நம்ம ஃபேஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அதுவும் வந்துச்சு. அப்ப நான் வந்து என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு விஷயத்த பாக்குறப்போ எப்போடா நம்ம இப்படிலாம் வரப்போறோம்னு நினைக்க வேணாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம நினைக்கிறோம் ஒரு நாள் நானும் கண்டிப்பா வருவேன். ஏன்னா நம்ம மனசுல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஃபியூச்சர்ல கண்டிப்பா நடக்கும். நம்ம நினைச்சதுதான் நான் வந்து நடக்கும். அதனால இப்போ நான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் சொன்னேன். சொன்னப்போ ஒரு பொண்ணுலாம் வந்து ரொம்ப அழுதுட்டா. ஏன்னு கேட்டா அவ வந்து சொல்றா, எனக்கு டவுட்டா இருக்கு, நீ போயிட்ட ஆனா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு.
ஆ இதே தான் நானும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் மூணு திங்ஸ் வந்து நீங்க அதாவது இந்த ஜெனரேஷன்ல அ நெறைய காம்படிஷன்ஸ் இருக்கும். என்னதான் நம்ம வந்து சொல்லிக் குடுத்தாலும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வந்து வேணும். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபியூச்சர்ல படிக்கிறவங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். கண்டிப்பா வந்து எப்பவுமே நம்ம தனியா படிக்கிறப்பவும் சரி, லோவா ஆகவே ஆகாதீங்க. என்ன மைண்ட்ல ஓடுதோ பரவால்ல. டெய்லி பண்ற ப்ராசஸ பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்பவே அ இப்போ உள்ள ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்குலாம் காம்படி அத பார்க்காதீங்க. அத பார்த்தனாலே நம்ம வந்து லோவாயிருவோம். நம்ம என்ன பண்ணணும்? அதுல நம்ம என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு மட்டும் நெனைங்க. கண்டிப்பா ஒரு நாள் வந்து அச்சீவ் பண்ணிறலாம். அதே தான் நான் சொல்றேன். அதே மாதிரி இப்ப அச்சீவ் பண்ணவங்க எல்லாருமே ஃபியூச்சர்ல வரப்போறவங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா நம்மளும் அந்த கஷ்டத்துல இருந்து தான் வந்திருக்கோம். அந்த பொண்ணுலாம் அவ சொல்றப்போ அ எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டு. ஏன்னா நான் சொன்னதே தான் அவளும். நானும் அதே தான் நெனச்சேன். இவ்ளோ வேக்கன்சி தான் இருக்கு. இதுல எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி வரப்போறோம்? ஆ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து எங்க வீட்ல அப்பா, அம்மா தான் சொன்னாங்க. ஐநூறு வேக்கன்சி தான் ஃபர்ஸ்ட் விட்டுருந்தாங்க. அந்த ஐநூறுல ஒரு வேக்கன்சி உனக்குன்னு இப்பவே ஃபிக்ஸ் ஆயிட்டுல. அப்புறம் ஏன் நீ யோசிச்சுட்டு இருக்க? உட்காந்து படி அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டும் சொல்வா, நம்ம குடுக்குற எஃபோர்ட்ட குடுப்போம். அதுக்கப்புறம் மீதி எல்லாமே தானா வந்துரும். நீ வந்து இத பத்தியே நினைச்சிட்டு இருந்தனா, இதுலயே பாதி நேரம் ஓடிருது. உண்மையிலே தான். யாரும் எத பத்தியும் ஃபியூச்சர வந்து பிரெடிக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளோட எஃபோர்ட்ட போட்டுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா ஒரு நாள் கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவோம். Thank you.
இருங்க, நில்லுங்க.
சுரேஷ் அகாடமிக்கு ரொம்ப நன்றி. சுரேஷ் அகாடமி இல்லைன்னா இந்த ஸ்டேஜுக்கு பொண்ணு வந்திருக்க மாட்டா. அதான் பேசிக் வந்து சுரேஷ் அகாடமி என்ன இருக்கோ அது பேசிக் நல்லா சூப்பராக சொல்லிக் கொடுக்காங்க. அது முதல்ல நம்ம ப்ரீலிம்ஸ் பாஸ் ஆகுது மெயின். திருதிப்புன்னு அக்ரியில் வந்து நம்ம இந்த இது தேட்டிக்கு சொல்ல நமக்கு தெரியாது. கொஞ்சம் இப்போ மேத்தமெட்டிக்ஸ்னால் நம்ம சுரேஷ் அகாடமி நல்லா சொல்லிக் கொடுக்காங்க சார். ராஜன் சார் நல்லா சொல்லிக் கொடுக்காங்க. எல்லாருக்கும் நன்றி.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.